ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நேற்று வந்து லைவ்ல வந்து என்னால் சரியாக பேச முடியல. ஏன்னா என்னோட செல்லை வந்து என் பிள்ளைங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா செல்லே கொடுக்க மாட்டேன் அவங்ககிட்ட. அதனால வந்து ரொம்ப சின்ன சின்ன எழுத்தாக போட்டு வச்சுருக்கேன். இங்கிலீஷ்லேயே வந்து ஸ்மால் லெட்டர் கேபிட்டல் லெட்டர் இருக்கும்ல, அது மாதிரி வந்து இது கொஞ்சம் டிசைனாகவும் சின்ன சின்னதாக இருக்கும். ஏன்னா நான் தூங்கிட்டு இருக்கும்போது தூக்கத்துல இருந்து எடுத்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பாஸ்வேர்டெல்லாம் மாற்றி மாற்றி இதுவே எனக்கு வீட்டில் பெரிய வேலையாக இருக்கும். அதனால வந்து நான் வந்து அது போட்டிருந்தே சரியான கமெண்ட் என்னால் படிக்க முடியல. சாரி, எல்லாரும் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ காலைல ஸ்கூலுக்கு போயிட்டாங்க பிள்ளைங்க. இப்போ இன்னைக்கு வந்து என் வீட்டில் வந்து தக்காளி சாதம், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் அதான் பண்ண போகிறேன். அது ட்ரைபேடை எடுத்து வச்சு ப்ராப்பராக உட்காந்து உங்கள்கிட்ட பேசணும்னு பண்ணியிருக்கணும். சரி, இப்போ சொல்லி ஒழுங்காக பேச முடியல என்னால். அதனால் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க யாரும். எல்லாரும் நேற்று வந்து நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நான் வீடியோ போட்டதுக்கே உண்மை சொல்லப்போனால் எங்கள் அத்தை அப்புறம் என் ஃப்ரெண்டு ரெண்டு பேர் ஒரு ஃபோன் அடித்து, எதுக்கு சூர்யா தேவையில்லாமல் வேண்டாம் விட்டுரு, இதெல்லாம் நீ ஏன் மறுபடியும் இது பண்ண, இல்லை இது வந்து ரொம்ப பெரிய தப்பு, ஏன்னா இது வந்து மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும், ஒரு பொய் சொல்கிறதுக்கு மக்கள் நம்புற மாதிரி இருக்கணும் அப்படின்னாங்க. அப்புறம் நேற்றெல்லாம் நியூஸை பார்த்தோன்னே என்ன கால் பண்ணாங்க, எப்படி எப்படி அது எப்படினாலும் மேலே இருந்து நான் சொல்கிறது தான், கடவுள்னு ஒருத்தன் மேலே இருந்து பார்த்து தான் இருப்பான். அது என்னென்ன பிரார்த்தனை பண்ணுச்சு, எவ்வளோ சீட்டிங் பண்ணுச்சுன்னு கடவுளுக்கு தெரியும். நம்மளே ஏமாத்தலாம், மனுஷங்களை வந்து ஆயிரம் சொல்லி ஏமாத்தலாம். ஆனால் வந்து கடவுள்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவனை ஏமாற்ற முடியாதுல்ல. காலையில எல்லாருமே விரதம் இன்னைக்கு. நேற்று நான் விரதம் இருந்தேன், பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு போனாங்க. இன்னைக்கு வந்து எல்லாருமே, ஏன்னா நான் எதுவும் பண்ணலை, மதியானம் சாப்பாடு கொண்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டேன். ஏன்னா ஒரு விஷயம் வந்து இது அந்த பொண்ணு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் நமக்கு தெரியாது. நிறைய பேர் வந்து எல்லா எல்லாரோட கருத்தும் வந்து சொல்லும்போது அவங்களோட வழி என்னன்ட்டு வெளியே இருந்து பார்க்குற யாருக்குமே தெரியாதுங்க உண்மையை சொல்ல போனா. ஏன்னா கூட இருந்து இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சம்மந்தமே இல்லாம வந்து எல்லார் பேரையும் இழுத்து விட்டு இது வந்து பெரிய இதாகணும் அப்படின்றது ரொம்ப பெரிய தப்பு. அது அவ விட்ட கண்ணீருக்கு இன்னைக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு. சட்டம் கரெக்டான நடவடிக்கை எடுத்திருக்கு. காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணலாம். நான் என்ன சொல்றேன், சரியான ஒரு கெட்ட ஒரு இது பண்றது கிரிமினலா யோசிக்கிறதுனா நல்லவங்க நல்லா இருக்கிறவங்க யாருமே யோசிக்க மாட்டாங்க. கெட்டதா வந்து அப்படியே கேடி கில்லாடி அந்த மாதிரி கேவலமா யோசிக்கிறதுக்குலாம் இந்த மாதிரி ஆளுங்களா தான் இருப்பாங்க.
நான் எல்லாமே கிட்டத்தட்ட இது ஒரு அரை கிலோ தக்காளி இருக்கும், ஒரு ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகா, அவ்வளோதான். நானும் ரெண்டு மாசமா வெஜ்ஜே தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு வாரம் தான், அப்புறம் எல்லாம் நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இதுவும் நல்லது தான். ஏன்னா வந்து என் பையன் வந்து மொதல் வருஷம் மாலை போட்டிருக்கான், நான் வந்து இது ரெண்டாவது வருஷம் பழனிக்கு. அடுத்த வாரத்தில் நான் வந்து பழனிக்கு போவேன். ஏன்னா தைப்பூசத்துக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடுவேன் நான். கூட்டத்தில் பிள்ளைங்களை எனக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வர முடியாது அப்படின்றனால. மக்கள் எல்லாருமே ஒரு சில விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. என் எல்லாரோட சப்ஸ்கிரைபருக்கும் சொல்றேன். ஏன்னா வந்து நியாயம்னு ஒன்று இருக்கு, அதெல்லாம் வந்து பார்த்து பேச அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. நிறைய பேர் யார் என்ன சொன்னாலும் நம்பி இல்லை. இப்போ ஆனால் வந்து அந்த பேர் வந்து மாற்ற முடியாது. அந்த ஒரு ஒரு தடவை ஒரு நியூஸ்ல வந்துருச்சு அப்படின்னா காலகாலத்துக்கு அது அப்படியே இருக்கும், அழியாம இருக்கும். எனக்கு வந்து ஒரு மூணு நாளா வந்து நேற்று நைட்டு ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் இருந்துச்சு. அது யாருன்னே தெரியாது, ஆனால் ஃபாரின் நம்பரா இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து மெயில் ஐடியில வந்து ஒரு இது மெயில் ஐடின்ற கமெண்ட்ல வந்து ஒரு இது வந்துச்சு. இதெல்லாம் யாரு ஆள் வச்சு பண்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மெயில் ஐடி வச்சு நான் ஃபோன் நம்பரே எடுத்துட்டேன். இந்த மாதிரி புதுசா வீடியோ போட்டோன்னே நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாது. ஆனா வந்து எல்லாத்துக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் நான் ஏற்கனவே நல்லா அனுபவிச்சிருக்கேன். ஆஹ் ஒரு நான் மூணு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே யாரு என்ன எப்படி, ஏன்னா அப்படி அப்படி யாரும் என்ன இன்ன வரைக்குமே வந்து தப்பா பேசணும்னு கிடையாது, மெசேஜ் பண்ணதுலயும் சரி. ஆனா இன் இவளோட விஷயத்துல வந்து பேசினதுக்கு அப்புறம் மனசுக்குள்ள ஒரு இது வருது, என்னடா என்ன என்ன புதுசா ஒரு இது இருக்கு. ஆனா வந்து ஆஹ் நேத்து காலையில வந்து நான் வீடியோ போட்டுட்டு பேசினதுக்கு அப்புறம் ஆஹ் சொன்னாங்க. ஆனா இருந்தாலும் நான் வந்து அப்ப நானும் பார்க்க தானே போறேன் என்ன நடக்குதுன்னு அப்படின்ட்டு. ஆனா இப்ப எல்லாருமே வந்து அந்த நியூஸ்ல எல்லா எல்லா நியூஸுமே பாருங்க, எல்லா நியூஸுமே நல்லா தெரியும். ஏன்னா வந்து வீடியோ முன்னாடி பேசலாம், ஆயிரம் பேசலாம், ஆனா வந்து பின்னாடி சட்டம்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து இதே வந்து போஸ்கோ சட்டத்துல வந்து அவளே வந்து ஆளை வச்சு இந்த ஒருத்தனை, ஒரு சின்ன பையனை, அந்த பையனை வந்து போட்டா அவனோட பா அதான் யாரையுமே சும்மா விடாது, அப்படியே கர்மா திருப்பி ரிவீட் அடிக்கும். இப்ப யாரு காசை கொடுத்து தன்வினை தன்னை சுடுன்ற மாதிரி தன்னோட காசுலயே சூனியம் வச்சுக்கிட்டா இந்த கார் கிழவி, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்ல மேட்ரு. ஏன்னா வந்து நம்ம நம்ம ஒன்று பண்றோம் அப்படின்னா இந்த ஜென்மத்துல திருப்பி நமக்கு நடக்கும். அதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு எனக்கு அது நல்லாவே தெரியும். நான் அதை புரிஞ்சுக்கிட்டே வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கேன். அதனால வந்து நம்ம வந்து கெட்டது பண்ணோம்னா கெட்டது சேரும், நல்லது பண்ணோம்னா நல்லது சேரும். நமக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யணும். நம்ம மனசுக்கு நம்ம நியாயமா இருக்கோமா, நம்ம நேர்மா நேர்மையா இருக்கோமா அப்படின்ட்டு. ஏன்னா இது எல்லாரோட அதை விட ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அவங்களோட பிரச்சனை போல. அதை வந்து எனக்கு ஒரு மூணு நாலு வருஷம் கனவு நிறைவேறிடுச்சு நிறைவேறி என்னாச்சு அப்படின்னால எனக்கே நான் அப்பதான் வந்து உறையூர் வெக்காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் மூணே முக்கால் ஆயிடுச்சு. சரி மணி நாலாக போகுது, இனிமே அடுத்து தம்பி வந்துருவான், பாப்பா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ட்டு அப்படியே ரிலாக்ஸா வந்து அப்படியே படுத்துட்டு செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கே ஃபோன் கால் வருது. என்ன இவங்க ஃபோன் அடிக்கிறாங்கன்ட்டு அட்டன் பண்ணி பேசுறேன். சொன்னோடனே அப்படியா அப்படின்ட்டு உடனே செல்லை எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஷார்ட்ஸ் வீடியோவே பார்த்து உங்களுக்கு நான் போட்டேனே. ஏன்னா வந்து நானும் வந்து ஒரு விஷயம் நான் வந்து வீடியோவா போடுறேன் அப்படின்னா அதுல உண்மையா தான் இருக்குமே தவிர ஒருத்தவங்க காசு கொடுத்து நீ இதை பேசு நிறைய கமெண்ட் வரும். ஆனா அதுங்களெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன், அதை பத்தி கவலையும் பட மாட்டேன். ஏன்னா ஏன்னா காசுக்காக மானத்தை விற்கிற நாங்க நிறைய இருக்கு. இந்த பேட்டிலாம் பார்த்துருப்பீங்க, வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு காசு கொடுத்தா என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுங்க மாதிரி வந்து யாருமே இந்த உலகத்துல இருக்க முடியாது. ஏன்னா அதுங்களும் தப்பு பண்ணிட்டோம், நாங்க தப்பு பண்ணல தப்பு பண்ணலன்னு தெரிவாங்க நிறைய பேர். ஒவ்வொரு இப்ப அஞ்சு பேர்ல ஒரே மாதிரி இருக்கா? இல்ல இல்ல அந்த மாதிரிதான். அதெல்லாம் நம்ம வந்து கணக்குல எடுத்துக்க கூடாது. இந்த பொண்ணுக்காக வந்து இந்த பொண்ணு அப்புறம் இன்னொரு பேர் என்னமோ சொன்னாங்க, ஆனா அது யாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து பர்சனலாவும் பர்சனலாவும் சொல்றேன், ஆஹ் சுமதி பொண்ணோட இது வந்து எனக்கு தெரியும். அந்த பிள்ளை வந்து அப்படி பண்ற கேரக்டரே கிடையாது. அப்படி தப்பா போய் சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. இது கடவுளுக்கும் தெரியும். ஏன்னா வந்து அவ குழந்தைக்காக நிறைய பேர் வந்து கமெண்ட்ல ரெண்டாவதா கல்யாணம் பண்ணால அது அதை பத்தி என்ன நீ வந்து அவ நல்லவள, அவ வந்து அந்த அந்த சூழ்நிலையில அவ உதயாவை இழந்திருக்கும் போது ஆஹ் யா கூட இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து சொல்லி, இல்ல நீ தனியா இருக்க கூடாது, இந்த வயசுல நீ ரெண்டாவதா கல்யாணம் பண்ண மன உளைச்சலுக்கு ஆளாகி அவளும் விருப்பம் இல்லாம ஒத்துக்கிட்டா அந்த கல்யாணத்துக்கு. ஆனா அதுக்கப்புறம் எது எப் எப்படி சொல்லி பிரிஞ்சாங்க, எனக்கு உதயா இருக்கிற இடத்துல வேற யாரையும் வச்சு பார்க்க எனக்கு மனசு இடம் கொடுக்கல, நான் தனியாவே என் குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால வந்து நாங்க பிரிஞ்சிரோம்னு சொல்லிட்டு தான் வந்து பிரியுறாங்க. ஏன்னா அவளுக்கு வந்து மனசு ஃபுல்லா உதயாண்டு ஒரு கேரக்டர் இருக்கும்போது இன்னொருத்தனை வந்து புருஷனா ஏத்துக்க முடியல. அதனால அவ தனியா இருந்து நான் தனியாவே நான் லைஃப் நான் ரன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ சிங்கிள் பேரண்டா இருந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதே வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து ரெண்டாவதா கல்யாணம் பண்ணால இது பண்ணலன்னா, ஏன்னா ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கிறா உதயாவை. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தனை வந்து புருஷனா வந்து ஊரு அவங்க அவளோட நல்லதுதான் அவங்க கூட இருக்கிறவங்க சொல்லியிருக்கலாம், சொந்தக்காரங்க சொல்லியிருக்கலாம், எல்லாருமே அக்கம் பக்கத்துல சொல்லியிருக்கலாம். அந்த நேரத்துல அவளுக்கு சரியான சுயமா முடிவு எடுக்க முடியல. சரி இவங்க சொல்றதுதான் நல்லது, இவங்க இவங்க பேச்ச கேட்போன்ட்டு கேட்டு தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இல்ல இல்ல எனக்கு இந்த லைஃப் என்னால வாழ முடியல, நான் வந்து தனியாவே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவ வாழ்றா. அதை முதல்ல கொஞ்சம் யாராச்சும் புரிஞ்சுக்கிறீங்களா? அது புரிஞ்சுக்காம வந்து ஆனா உண்மையுமே சொல்றேன், ஒரு பொண்ணு தப்பா த தனியா வாழ்றா அப்படின்னா அவளை வந்து தப்பான ஒரு பேருக்கு சொல்லிதான் இந்த உலகம் பேசுது. அவ வந்து முன்னேறி வரவே கூடாது. இதே வந்து ஒரு ஒரு சில கமெண்ட்ல வந்து அவ வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம்ல, எதுக்கு வேலைக்கு போகணும், உங்களுக்கு இத்தனை லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் இருந்து உங்களுக்கு வந்து இந்த இத்தனை பேர் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து யூடியூப்ல வருமானம் வருதுன்றப்ப நீங்க வேலைக்கு போவீங்களா? உங்க மனசாட்சியை சொல்லிட்டு பேசுங்க, எதா இருந்தாலும். நீங்க வேலைக்கு போவீங்களா? கஷ்டப்பட்டு நம்ம பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் மாச சம்பளத்துக்கு யாராச்சும் வேலைக்கு போவாங்களா? அவங்க ஆரம்பத்து அவன் உதயா இருக்கும்போது யூடியூப்ல சம்பாதிச்சுட்டு தான் இருந்தாங்க. அவன் போனதுக்கு அப்புறம் அவளுக்கு வர வருமானம் அந்த யூடியூப் சேனல் தான். அதுல அவ சம்பாதிக்கிறதுல என்ன தப்பு? உங்களுக்கு என்ன பிரச்சனை கேக்குறேன். அது இல்லாம அதை வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணி பண்ணி படம் பண்ணியிருக்கா, எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு சில இதுக்கு கெஸ்டா போயிருக்கா. அதுல என்ன உங்களுக்கு வந்து வைத்தறிச்சல்? ஒரு பொண்ணு தனியாவே வாழக்கூடாது, அவ வந்து முன்னேறக்கூடாது, அவ இப்படிதான் அவ அப்படிதான் அப்படின்னு பே அப்பதானே உங்களுக்கு நிம்மதியா இருக்கும். நீங்க பேசுங்க, என்ன வேணாலும் இது பண்ணுங்க. ஆனா அவ அது காது கொடுக்க மாட்டா, எதுவுமே இது பண்ணிக்க மாட்டா. ஏன்னா இந்த உலகத்தை பத்தி அவளும் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே அறிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் வரா, சரிங்களா? அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. இனிமே நானும் நிம்மதியா இருப்பேன். ஏன்னா வந்து எப்பா ஒரு தொல்லை ஒளிஞ்சிச்சு சாமி, நம்ம ஒண்ணு மனசுல நினைச்சோம், அந்த கடவுள் வந்து கண்ணை திறந்துட்டாரு அப்படின்ட்டு நானும் நிம்மதியா இருப்பேன். சரி ஓகே, எல்லாருக்கும் இப்போ நான் சமைச்சிட்டு அடுத்து நான் இன்னைக்கு காலைல எதுவும் சாப்பிட மாட்டேன். மறுபடியுமே அடுத்து வந்து இந்த ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த சவுச்சவு காய் வந்து பாதி காய் வந்து நைட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி குடித்தேன். இந்த தோலை உரிச்சிட்டு ஒரு நாளைக்கு ஒரு காய், காலையில் பாதி காய், சாயந்தரம் பாதி காய், தோலை உரிச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு ஒரு டம்ளர் ஊற்றுறோம்னா ஒரு அரை டம்ளர் வர மாதிரி தண்ணி ஆகணும். உப்பு போட்டு பெப்பர் போட்டு குடிச்சோம்னா கொஞ்சம் உடம்பு கம்மியாயிருக்கு. நான் இன்னும் வெயிட் செக் பண்ணலை. எல்லாரும் வெயிட் போட்ட வெயிட் போட்ட அப்படின்னீங்க. டிவி எல்லாரும் வெயிட் போட்டீங்க அப்படின்னீங்க. எனக்கே நான் வந்து ஃபர்ஸ்ட் தொண்ணூறு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி எட்டு இப்படி போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாலு அஞ்சு மாசம் கழிச்சு பார்த்தா ஒன் not seven இருந்தேன், நூத்தி ஏழு இருந்தேன். அப்புறம் ஆஹா இதுக்கு மேல நம்ம வந்து அது எல்லாம் எங்க அத்தைங்கெல்லாம் இந்த வயசுல வந்து நீ வந்து இவ்வளோ வய- இவ்வளோ வெயிட் இருக்கக்கூடாது சூர்யா, நீ தயவு செஞ்சு கம்மி பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு கம்மி பண்ணிட்டு, ஆஹ் என்ன சாப்பாடு நான் அவ்வளோ சாப்பிட்றதும் கிடையாது. திடீர்னு என்னன்னா இந்த எண்ணெய் பலகாரம், மைனஸ் சாஸ், சிக்கன் கிரில்லு, இந்த தந்தூரி இந்த மாதிரி எடுத்ததுதான் என்னோட பெரிய தப்பு. அதெல்லாம் இதெல்லாம் ஈஸியாக இறக்கிடலாம். நான் வந்து கண்ட்ரோல் பண்ணேன்னா க- உடம்ப கம்மி பண்ணிடலாம். அதுவும் நான் ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், போய் பாருங்க. ஆஹ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் என்ன சொல்றது, அந்த பிள்ளைக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி எல்லாரும் கமெண்ட்ஸ் நான் போய் பார்த்தேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஆஹ் அடுத்து நான் கோயிலுக்கு நாளைக்கு ஒரு கோயிலுக்கு போவேன். அந்த கோயிலோட வீடியோ உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை லைவ் வரேன். எல்லாருக்கும் பாய் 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 பாய்.